ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடும்ப பெண்கள் வீட்டிலேருந்து சம்பாதிக்கக்கூடிய சுயதொழில் பற்றி தாங்க சொல்ல போகிறேன். சரி, பாத்திரத்தை விளக்குறத காட்டிகிட்டு இருக்கேனேன்ட்டு நினைக்காதீங்க. தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கான். முழிச்சிட்டு இருந்தால் வீடியோ எடுக்க விட மாட்டான். அதனால தான் தூங்க வச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். பாத்திரம் கழுவுன மாதிரியும் ஆகிடுச்சு, வீடியோ எடுத்த மாதிரியும் ஆகிடுச்சு இல்லையா, அதனால் பண்ணிகிட்ருக்கேன். சரி, வளவலன்ட்டு பேசலை, கதைக்கு வரேன். ஃபஸ்ட்டு தொழில் என்ன அப்படின்னா ஒயர் கூடை பின்னுறதுங்க. ஒயர் கூடை வந்து சின்ன கூடையிலேருந்தே 100 ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்க. 500 ரூபா வரையுமே விற்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு பின்னுறீங்களோ அந்தளவுக்கு அமௌண்ட் வச்சு நீங்கள் விற்கலாம். ஒயர் கூடை உங்களுக்கு பின்ன தெரியுது அப்படின்னா அதை எப்படி விற்கிறதுன்னு தெரியல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பக்கம் பக்கத்தில் எது கடைங்க இருக்குது அப்படின்னா நீங்கள் கொண்டு போயிட்டு கூடையை வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு வந்து கொடுக்கும்போது நிறைய பின்ன வேணாம். ஒரு 2 கூடை 3 கூடை மட்டும் பின்னி கடைங்களில் கொடுத்துட்டு இதை விற்று கொடுங்க, உங்களுக்கு ஒரு கமிஷன் தரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்க விற்று கொடுப்பாங்க. கடைக்கு வந்து பொருள் வாங்க வராங்க அப்படின்னா கூடை இப்போ இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக வாங்குவாங்க. ஃபஸ்ட்டில் ஒரு 2-3 கூடை மட்டும் விற்றுருங்க. அது நல்லா சேல் ஆகுது அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய கூடை கூட பின்னி அவங்கள்ட்ட கொடுத்து அதேமாதிரி கமிஷன் கொடுத்து நீங்கள் அது மூலியமாகவும் சம்பாதிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு ஒயர் கூடை பின்ன தெரியாது அப்படின்னா இப்போ யூடியூப்லலாம் நிறைய சர்ச் பண்ணிங்கன்னா நிறைய பேர் வந்து ஒயர் கூடை பின்னுறது சொல்லித்தராங்க. ஸ்டார்டிங்கில் பெரிய கூடை பின்னணும்னு அவசியம் இல்லை. ஒரு சின்ன கூடை நீங்கள் பின்னி பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் பெரிய கூடை ஸ்டார்ட் பண்ணி அது நீங்கள் பண்ணலாம். நிறைய பேர் வந்து யூடியூப்பை பார்த்தே ஒயர் கூடலாம் பின்னிட்டுருக்காங்க. போய் கற்றுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது டேரெக்டாலாம். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ஏர்ன் பண்ணலாம் அதில். செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா மசாலா ஐட்டம்ஸ். மசாலா வந்து எப்போவுமே ரெகுலராக வாங்குறது. மாதம் மாதம் கண்டிப்பாக மசாலா ஐட்டம்ஸ்லாம் வாங்குவாங்க. உங்களுக்கு நல்லா மசாலாவும் நல்லா அரைக்க தெரியும். இல்லை எல்லா மசாலாவும் இல்லை, ஒரு 2-3 மசாலா கூட இருந்தால் கூட போதும், நல்லா எனக்கு அரைக்க தெரியும். இப்போ தனி மிளகாத்தூள், அப்புறம் கரம் மசாலா, சாம்பார் பொடி, ரசப்பொடி இப்போலாம் யாருமே வந்து வீட்டில் அரைச்சி பண்ணுறதே கிடையாது. கொஞ்சம் பேர் தான் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கடைங்களில் தான் ஈஸியாக வாங்கிட்டு எதுக்கு அரைச்சிக்கிட்டு வறுத்து அரைச்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கடைங்களில் தான் வாங்குறாங்க. மசாலா ஐட்டம்ஸ் கண்டிப்பாக வந்து மாதம் மாதம் தீர்ந்து போகிற ஒரு பொருள். குழம்பு மிளகாத்தூள்லாம் நல்லா நீங்கள் அரைச்சி சேல் பண்ணலாம். கடைங்களில் வந்து நல்லா பள பளன்ட்டு டிசைன் டிசைனாக பேக் பண்ணி விற்றா தான் சேல் ஆகுமா அப்படி வச்சுருக்காங்க, அப்படி தான் சேல் ஆகும் அப்படின்னு தப்பாலாம் நினச்சிக்காதீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் ப்ளைன் கவரில் போட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் எப்படி இருக்குது அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறதுக்காக பக்கத்தில் உள்ளவங்க சாம்பிளுக்காக கொஞ்சம் தெரிஞ்சவங்க இல்லை அக்கம் பக்கத்தில் சொந்தக்காரவங்கள்ட்ட கொடுத்து அவங்க டேஸ்ட் பண்ணி நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க இன்னும் ஒரு 4 பேர்கிட்ட சொல்லுவாங்க. அது மூலியமாகவும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒயர் குடைக்க சொல்லியிருந்தேன்னா அதே மாதிரி இப்போ 50 கிராம், 25 கிராம், அப்புறம் 10 ரூபா பேக்கெட்டு அந்த மாதிரிலாம் போட்டு கடைங்களில் கொடுத்து நம்ம ஓரளவுக்கு கமிஷன் தரேன் நீங்கள் விற்று கொடுங்க அப்படின்னு சொன்னால் கூட அதுவுமே விற்று கொடுப்பாங்க. அதுலேயுமே ஃபஸ்ட்டுக்கு பண்ணும்போது கம்மியாக பண்ணுங்கள். நல்லாயிருக்கு, பிடிச்சிருந்துச்சி, நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் அதிகமாக பண்ணலாம். நீங்கள் பல்காக வாங்கிட்டு நீங்கள் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வரும்போது நல்லா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நீங்கள் பல்காக வாங்கும்போது அமௌண்ட்டும் கம்மியாக இருக்கும் அந்த பொருள்லாம். அப்படியும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். தேர்டு ஒன் என்ன அப்படின்னா பூ கட்டி விற்கிறதுங்க. பூ கட்டுறது வந்து நீங்கள் மல்லிப்பூ முல்லைப்பூலாம் உதிரியாக வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். அதை நீங்கள் கட்டி விற்கும்போது நல்ல லாபம் கிடைக்கும்.
அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வீட்டு வாசல்லையே கூட விற்றுட்டு அதே மாதிரி பக்கத்தில் உள்ளவங்க எல்லார்ட்டையுமே அந்த மாதிரி பூ கட்டி விற்கிறேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வாங்குவாங்க. அதே மாதிரி அப்படி இல்லைன்னா வெளியில் கடைங்க இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் கட்டித்தரேன் அப்படின்னு சொன்னால் கூட அவங்களுக்கும் நான் நிறைய பூ விற்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால நிறைய கட்ட முடியாது. நீங்கள் கட்டித்தரேன்னு போய் கேட்டாங்கன்னா கூட அவங்க கொடுப்பாங்க. நீங்கள் கட்டி கூட கடையில் கொண்டு போய் கொடுக்கலாம். அந்த மாதிரியும் பண்ணலாம். அதுவுமே நல்ல லாபம். பூ கட்டுறதுல என்ன லாபம் கிடைக்க போகுதுன்னா, ரொம்ப இல்லைனாலுமே ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு 100 ரூபானாலுமே நம்மளுக்கு யூஸ் ஆகும் தானே, அதை பார்த்துக்கோங்க. நாலாவது என்ன அப்படின்னா டெய்லரிங். டெய்லரிங் அப்படின்னா இப்போ வந்து சுடிதார் தைக்கிறது, ப்ளவுஸ் தைக்கிறது, ஆரி ஒர்க் வச்சு ப்ளவுஸ் தைக்கிறது, மாடலாக ட்ரெஸ் தைக்கிறது தான் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ ஒரு நார்மலான ஒரு டாப்ஸு குர்த்தா அந்த மாதிரி எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக ஸ்டிச்சிங்லாம் கரெக்டாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. எப்படியுமே திரும்ப வந்து கடையில் ஒரு ஸ்டிச் பண்ண கொடுத்து தான் ஆவாங்க. அந்த மாதிரி கையெல்லாம் வந்து அதுலேயே அட்டாச் பண்ணி இருக்காது. சில இது வந்து தனியாக கொடுத்துருப்பாங்க, சில இதில் வந்து லூஸாக இருக்கும், கரெக்டான ஸ்டிச்சிங் இருக்காது. அப்போ கண்டிப்பாக டைலரிங் கடையில் தான் கொண்டு போய் கொடுப்பாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன வேலை பண்ணுனீங்க அப்படின்னாலுமே அது நல்ல லாபம். ஒரு நைட்டி அப்படின்னாலுமே நைட்டி வந்து கரெக்டாக அவங்க எடுத்தது அப்படியே போட போகிறதில்ல, எப்படியும் அதில் எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சிங்லாம் போட சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு 20 ரூபா 30 ரூபா குறைஞ்சது. இப்போது நான் ஒரு நைட்டி கொடுத்தோம் அப்படின்னா 50 ரூபா கண்டிப்பாக வாங்குறாங்க. அதிகமாக இல்லைனாலுமே ஒரு 30 ரூபா நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னாலுமே கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து தைச்சிட்டு போவாங்க. இது மூலிமா 4 பேர்கிட்ட சொல்லும்போது உங்ககிட்டதே வந்து நிறையா தைப்பாங்க. அதனால் வந்து நல்ல லாபம் கிடைக்கும். கிழிஞ்ச துணியெல்லாம் தைக்கிறதுக்கெலாம் வைக்கவே படாதீங்க. கிழிஞ்ச துணிலாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு 10 ரூபாயாக இருக்கட்டுமே, யாரும் சும்மா தர போகிறது இல்லைல்ல. அந்த 10 ரூபாய் கிழிஞ்ச துணி அடித்து கொடுக்குறீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து கிழிஞ்ச துணி தைச்சே வந்து பெரிய ஆளாக இருக்கிறாங்க நிறைய பேர். எங்கள் ஏரியாலலாம் பார்த்தீங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள் வந்து சைக்கிளில் மிஷினை வச்சுட்டு வந்து தைச்சி கொடுத்துட்டு போவாங்க. 2 மணி நேரம் 3 மணி நேரம் தெருவுள்ளையே நிற்பாங்க. நின்றுட்டு எல்லாத்தையுமே தைச்சி கொடுத்துட்டு போவாங்க. நல்ல லாபம் கிடைக்கும். ஒரு துணி அப்படின்னாலுமே வந்து 10 ரூபானாலுமே லாபம் தானே நம்மளுக்கு. பெரிய பெரிய துணி நல்லா தான் தைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. இதுக்கெலாம் அவமானப்படவே படாதீங்க. அசிங்கமாக இருக்கும் அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. டெய்லரிங்கில் நல்ல லாபம். இது வந்து டெய்லரிங் மெஷினே இல்லையே அப்படின்னு நினச்சிங்கன்னா இது ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கி போடுங்க. மற்றவங்களுக்கு தைச்சி கொடுக்குறீங்களோ இல்லையோ, உங்கள் துணிங்களை தைச்சிக்கிட்டீங்க அப்படின்னாலுமே அதுவே போதுமே. கடையில் கொண்டு போய் 50 ரூபா 60 ரூபா 100 ரூபான்னு கொடுக்குறதுக்கு நீங்கள் தைச்சிட்டு போயிடலாம்ல ஃப்ரீயாக. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வர்றது வந்து உங்களுக்கு லாபம் தானே. அது மூலியமாகவும் நீங்கள் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. நிறைய சுயதொழில் இருக்குது, நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.